அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. இன்று ஜூன் 26ஆம் தேதி புதன்கிழமை, ஆனி மாதத்தின் தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த தேய்பிறை பஞ்சமி திதியன்று வராகி தேவிக்கு இரவு 8லிருந்து 9 மணிக்குள் எந்த தீபத்தை ஏற்றி எந்த மந்திரம் சொன்னால் உங்கள் வேண்டுதல் 100% உடனே நிறைவேறும் என்பது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு நட்சத்திரம், திதி மற்றும் குறிப்பிட்ட மாதத்தில் அவதரித்து இருப்பார்கள். அந்த வகையில் பஞ்சமி திதியில்தான் வராகி அம்மன் அவதரித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு பஞ்சமி திதியன்றும் வராகி அம்மனை வழிபட்டால் வாழ்வில் பலவிதமான ஏற்றங்களை கொடுக்கும் என்பது ஐதீகம். ஒரு ஒரு மாதத்திலையும் அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய ஐந்தாவது திதியை வளர்பிறை பஞ்சமி திதி என்றும், பௌர்ணமி முடிந்து வரும் ஐந்தாவது திதியை தேய்பிறை பஞ்சமி திதி என்றும் குறிப்பிடப்படுகிறது. வளர்பிறை பஞ்சமி திதியன்று நாம் நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையானவற்றையும், தேய்பிறை பஞ்சமி அன்று நம்முடைய வாழ்வில் உள்ள கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் என்றும் வேண்டுதல்களை முன்வைத்து வராகி அம்மனை நாம் வழிபட வேண்டும். இப்போ இன்று புதன்கிழமை பஞ்சமி திதியானது 26/6/24 புதன்கிழமை காலை 1:37 மணிக்கு ஆரம்பித்து 27/6/24 வியாழனன்று நள்ளிரவு 1:11 மணி வரை உள்ளது. இன்று முழு நாளும் பஞ்சமி திதி இருப்பதால் நாம் இன்று வராகி அம்மனை வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான நாள். தேய்பிறை பஞ்சமியான இன்று புதன்கிழமை அதிகாலையில் எழுந்து குளித்து நீராடி வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முதலில் விநாயகரையும் உங்கள் குலதெய்வத்தையும் வணங்கி பின் பஞ்சமி தாயை வணங்கி உங்கள் விரதத்தை ஆரம்பியுங்கள். நாள் முழுவதும் உணவேதும் உண்ணாமல் வராகி தாயின் நாமங்களை கூறியும் மந்திரங்களை கூறியும் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் பால், பழம் சாப்பிடலாம் அல்லது எளிய சைவ உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். மாலையில் வராகி அன்னைக்கு உகந்த நேரமான இரவு 8லிருந்து 9 மணிக்குள் நம் வீட்டில் உள்ள வராகி அன்னையின் படத்தை பன்னீரால் சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வைத்து சிகப்பு நிற பூக்களால் அலங்கரிக்க வேண்டும்.
பின் 5 முக அகல் விளக்கிற்கு நல்லெண்ணெய் ஊற்றி 5 சிகப்பு திரி போட்டு பூக்களால் விளக்கை அலங்கரித்து விளக்கேற்ற வேண்டும். இப்போ உங்ககிட்ட 5 முகமுள்ள மண் அகல் விளக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு தட்டில் 5 அகல் விளக்குகளை வச்சு, 5 தனித்தனியாக இருக்கக்கூடிய அகல் விளக்குகளை வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றி வழிபடலாம். சிகப்பு திரி இல்லாதவங்க வெள்ளை பஞ்சு திரியை சிகப்பு குங்குமத்தில் தோய்த்து எடுத்தும் தீபமேற்றலாம். நம்முடைய வீட்டில் வராகி அம்மனுடைய விக்கிரகம் இருந்ததுன்னா குறைந்தது 5 அபிஷேகங்களாக செய்யணும். இளநீர், பன்னீர், பஞ்சகவ்யம், அப்புறம் சந்தனம், குங்குமம், திருநீர், தயிர், பால் சொல்லிட்டு உங்களால் முடிந்த ஏதாவது 5 பொருட்களை வைத்து வராகியினுடைய விக்கிரகத்திற்கு அபிஷேகம் செஞ்சு மலர்களால் அலங்கரித்து மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்கரிங்க. அதுக்கப்புறம் 5 முக அகல் விளக்கு ஏற்றி வைத்து நிவேதனமாக பானகம், வேக வைத்த கிழங்கு வகைகள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, சிகப்பு அவல் பாயாசம், வேக வைத்த வெள்ளை மொச்சை தேன் கலந்து இதை வைக்கலாம். இப்போ கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேன் கலந்த மாதுளை முத்துக்களை நிவேதனமாக படைக்கலாம். உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பொருளை நிவேதனமாக படைத்து சாம்பிராணி ஊதுவத்தி ஏற்றி வைத்து பூஜை அறையை கமகமன்னு மணக்கச் செய்து வாசனை மிக்க குங்குமத்தால், இல்லை செவ்வரளி பூக்கள் இருந்ததுன்னா அதை வச்சு ஒரு பித்தளை தட்டில் நீங்கள் வராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடணும். குறைந்தது 5 முறை. அப்படி இல்லைன்னா 5 மல்டிபிள்ஸ், 5, 10, 15, 20, 25, 30, 35, 40, 45ன்ற முறையிலையும் சொல்லலாம். உங்களால் முடிஞ்சதுன்னா 108 முறை இந்த அருமையான சக்தி வாய்ந்த இந்த வராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி உங்கள் வேண்டுதல் எதுவாக வேணாலும் இருக்கலாம், அதை சொல்லி நீங்கள் இந்த அர்ச்சனையை பண்ணணும். வராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரம்: ஓம் ஷியாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோத்தயாத். ஓம் ஷியாமலாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத் அப்படின்னு இந்த மந்திரத்தை கூறி நீங்கள் உங்கள் வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு தூப தீப ஆராதனைகள் செய்து வழிபடணும். இப்போ வீட்டில் வந்து வராகி தாயினுடைய படமோ விக்கிரமோ இல்லை அப்படின்னா ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு விளக்கேற்றி அந்த தீபத்தில் வராகி அன்னை எழுந்தருளி இருப்பதாக மானசீகமாக நினைத்து கொண்டோ இந்த பூஜையை செய்யலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சத்தூளில் பன்னீர் கலந்து வராகி தாயை மனதார நினைத்து பிடித்து வைத்து வராகி தாயினுடைய உருவத்தை வரைஞ்சி ஒரு பித்தளை அல்லது செம்பு தட்டில் சிறிது பச்சரிசி பரப்பி வைத்து பூக்களால் அலங்கரித்து இந்த பூஜையையும் நீங்கள் செய்யலாம். இப்போ நம்ம முகத்துக்கு பூசிப்போம் இல்லையா ஒரு குண்டு மஞ்சள், அந்த குண்டு மஞ்சளில் கூட இரண்டு கண்களையும், அதாவது வராகி அம்மனுடைய உருவத்தை உங்களுக்கு தெரிந்த அளவுக்கு வரைஞ்சி வச்சு அதை ஒரு பித்தளை தட்டின் மேலே சிறிது பச்சரிசி பரப்பி அதன் மேலே வச்சு பூக்களால் அலங்கரித்தோம். நீங்கள் வராகி அம்மனாக பாவித்து காயத்ரி மந்திரத்தை சொல்லி பூக்களால் அர்ச்சித்து நீங்கள் வழிபடலாம். வராகி அன்னையை வழிபடுவதற்கு மன உடல் சுத்தம் மிக மிக முக்கியம். மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காம வழிபட்டோம்னா அன்னை வந்து ஓடோடி வந்து உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாள். உங்கள் பிரச்சனைகள், அதாவது தேய்பிறை பஞ்சமி அன்று உங்கள் கஷ்டங்கள் தீர வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கணும். இப்போ நீங்கள் வேலையில் இருக்கிறீங்க, ரொம்ப நாளாக உங்களுக்கு பதவி உயர்வே கிடைக்கல, எனக்கு பதவி உயர்வே கிடைக்கலையே அப்படின்ற வருத்தம் உங்களுக்கு தீர்றதுக்கு அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க, அரசு வேலை கிடைத்திருக்காது, அரசு வேலை கிடைக்கணும். உடம்புல வந்து ஏதாவது ஒரு வியாதி வந்து உங்கள் ஆரோக்கியம் பாதிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஆரோக்கியம் மேம்படணும். அப்புறம் வீட்டில் வந்து பண வரவு இல்லாததால், போதிய பண வரவு இல்லாததால் கடன் தொல்லை அதிகமாயிடுச்சு, அந்த கடன் தொல்லையிலிருந்து மீண்டு வரணும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, வீட்டில் நிம்மதியே இல்லை, மொத்தமாக மன அமைதியே போயிடுச்சு அப்படின்றவங்க இந்த வழிபாட்டை தவறாமல் செஞ்சு வராகி அம்மனிடம் உங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு நீங்கள் மனதார வேண்டிக் கொண்டு இந்த பூஜையை செய்தீங்கன்னா அன்னை கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பா அப்படின்ட்டு நீங்கள் முழு நம்பிக்கையோடு இந்த பூஜனை செய்யணும். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.